Petrol குண்டுவீச்சு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் thiruvarur மாவட்டத்தில் Petrol பங்குகளில் வாட்டர் பாட்டில்களில் Petrol, Diesel வழங்கக்கூடாது என்று அம்மாவட்ட காவல்துறை அறிவுறுத்தி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குருநாதனிடம் கேட்கலாம். குருநாதன், விவரம் என்ன?
தமிழகத்தில் தொடர்ந்து குறிப்பாக கோவை, திண்டுக்கல் மற்றும் தாம்பரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த 3 தினங்களாக பாஜக பிரமுகர்கள் மற்றும் இந்து முன்னணி அலுவலகங்கள் மற்றும் RSS அமைப்புகளைச் சேர்ந்தவர்களின் அலுவலகங்கள் என 15க்கும் மேற்பட்ட இடங்களில் Petrol குண்டுவீச்சு என்பது நடைபெற்று தமிழகத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து தமிழகம் முழுவதும் காவல்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். குறிப்பாக அங்காங்கே வாகன சோதனை உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கை காவல்துறையினர் எடுத்து வருகின்றனர். இதேபோல் thiruvarur மாவட்டத்தில் உள்ள அனைத்து பேருந்து நிலையங்கள் மற்றும் ரயில் நிலையங்கள், பள்ளிவாசல்கள், கோயில்கள் என 67 இடங்களில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் 29 ரோந்து வாகனங்களில் மாவட்டம் முழுவதும் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் thiruvarur மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் 100க்கும் மேற்பட்ட Petrol பங்குகளில் பொதுமக்கள் யாரேனும் வாட்டர் பாட்டிலில் பெட்ரோலோ அல்லது டீசலோ வாங்குவதற்கு கட்டுப்பாடு விதித்துள்ளனர். பொதுமக்கள் யாரேனும் Petrol வாட்டர் பாட்டிலில் Petrol கேட்டால் அவர்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது என காவல்துறை கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் Petrol பங்குகளில் வாட்டர் கேனில் வாங்க வரும் பொதுமக்கள் ஏமாற்றுடன் திரும்பி செல்கின்றனர். இந்த தொடர் Petrol குண்டுவீச்சின் எதிரொலியாக thiruvarur மாவட்டத்தில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையொட்டி இந்த நடவடிக்கையும் தற்போது நடைமுறைப்படுத்தியுள்ளது. விஷ்ணு.
குருநாதன், இப்ப Petrol பாட்டில்ல வாங்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வேறு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க?
கண்டிப்பாக, அதாவது கடந்த இந்த 3 நாட்களில் ஏற்பட்ட அசம்பாவித சம்பவத்தை அடுத்து குறிப்பாக thiruvarur மாவட்டத்தில் உள்ள பேருந்து நிலையம் மற்றும் பள்ளி வாசல்கள், பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் காவல் துறையினர் கூடுதல் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் 29 ரோந்து வாகனங்களில் 24 மணி நேரமும் அவர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் 67 இடங்களில் அதாவது பாஜக பிரமுகர்கள் மற்றும் RSS அமைப்பினரை சேர்ந்த 67 பிரமுகர்களின் வீடுகளிலும் பாதுகாப்பு பணியில் இந்த காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். விஷ்ணு.
நன்றி குருநாதன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.